முருகப்பெருமான் துணை. மகான் கூர்மானந்தர்அருளிய துல்லிய ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் T. ராஜேந்திரன், M A, B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. இருபத்தி நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. ஓங்கார ஞான அவதாரமே, ongarakudil படைத்த அரங்கனே, ஓங்கார உலகம் படைக்க வந்த ஓங்காரனே, உன் பெருமை கூறி கூறியே சோபகிருது கலைத்திங்கள் குறைவிலா தசதிகதி கணக்கன் வாரம் சோபகிருது வருடம் தை மாதம் பத்தாம் நாள் இருபத்தி நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. தெரிவிப்பேன் துல்லிய ஆசி தேசிகன் கேட்க கூர்மானந்தர் யானும் யானும் உலகம் நலம் பெற உரைப்பேன். உண்மையான ஞானவான்கள் படைதனை ஞான வழிகாட்டி அமைக்க வந்த ஞானி அரங்கன் கொள்கை ஏற்று ஏற்றுமே உலக மக்கள் வந்து ஏழாம் படைவீடெனும் அரங்கனின் ஆற்றல் மிக்க பிரணவ குடில் வந்து ஆசி தீட்சைதனை குருவே என என ஏற்று சரணாகதி அடைந்து எல்லாம் வல்ல முருகப்பெருமானின் ஞானம் தா என வேண்டி மக்கள் நம்பிக்கை வைத்து வருதல் காண காணவே ஞான சபையாகவே கலியினில் அரங்கன் சபை சிறந்து ஞான பூமியாக இந்த உலகை மாற்றும். நல் சேவை விரிந்து வளர்ந்து வளர்ந்து சுத்த சைவ நெறி வறுமை வெல்லும் தர்ம நெறி தளர்வின்றி வளர்ந்து சிறந்து தரணியே வளமும் நலமும் காணும் காணவே அரங்கன் தேர்வு செய்யும் கலியினில் ஞானவான்கள் படை ஞான சமூகம் படைப்பது மட்டுமல்லாது ஞான தலைமையும் உருவாக்கும் வண்ணம் வண்ணமுடன் நிலைகள் தேறி வருங்காலம் ஆன்மீக அரசியல் மண்ணுலகில் களமாக மாறியே மனிதர்கள் ஆட்சி முடிவுறும் வகை வகைப்பட எங்கும் எதிலுமே வள்ளல் தன்மை வல்லமையும் மிகைப்பட கொண்ட சூழலாகவே முழுமையான தேற்றம் கண்டு கண்டுமே ஞான தலைமையும் கலியினில் ஞான சித்தர் காலமாக உண்டாகும் ஞான ஆட்சி பலமாகவே உரைத்திட்ட துல்லிய ஆசிமுற்றே சுபம்.